வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, ஒரு ஜாதகம் பார்த்து பலன் சொன்ன விதத்தை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். இந்த ஜாதகத்தை ஏன் மென்ஷன் பண்ணி சொல்றேன் அப்படின்னா, இந்த ஜாதகம் ஜோதிடம் பொய், ஜாதகம் இல்லை அப்படின்னு ஒரு சொல்லக்கூடிய நபருடைய ஜாதகம். இப்போ அந்த ஜாதகர் ஜாதகம் தான் எல்லாம் அப்படின்னு சொல்லி நம்ம கிட்ட வந்துட்டு இருக்காரு. அந்த அமைப்பை நம்ம எப்படி அந்த ஜாதகருக்கு சொன்னோம், அந்த ஜாதகர் அதை எப்படி ஏத்துக்கிட்டார் அப்படிங்கிறத தான் உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்க போறேன். அப்போ இந்த ஜாதகர் பிறந்தது முப்பத்தி ஒன்னு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு, எட்டு பன்னெண்டு ஏஎம் சேலம். அப்போ இந்த ஜாதகருடைய லக்னம் மேஷ லக்னம், ராசி சிம்ம ராசி, நட்சத்திரம் பூரம் மூணாம் பாதம். அப்போ இப்போ அந்த ஜாதகருக்கு நடக்கக்கூடிய திசை நடப்பு தசா ராகு தசா சனி புத்தி. நடப்பு தசா ராகு தசா சனி புத்தி. அப்போ இந்த ஜாதகருக்கு எப்படி சூழ்நிலைகளை நாம வந்து சொன்னோம் அப்படிங்கிறத தான் உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்க போறேன். அப்போ நான் எப்பவுமே சந்திரன் அடிப்படையை வச்சுதான் ஜாதகம் பார்க்கறது. அப்போ இந்த ஜாதகர் இதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். இந்த ஜாதகர் என்னை கூப்பிட்டுட்டு கொஞ்சம் ஜாதகம் பார்க்கறவுடைய கால்குலேஷன்ல நம்ம கட்டணத்துல எல்லாம் கொஞ்சம் பேசிட்டு இருந்தாரு. அவர் ரெண்டு மூணு தடவை ஃபோன் பண்ண அப்படி. அப்போ மூணாவது தடவை உங்க பிரச்சனை என்ன, உங்களுக்கு இப்ப என்ன சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூப்பிட்ட நேரம் பதினொன்னு இருபத்தி நாலு என்ன அழுகு அணுகுன நேரம். அப்ப அந்த நேரத்தை வச்சு அவருடைய ராசியும் நட்சத்திரத்தையும் நம்ம சொன்னோம். அதே அவருக்கு வந்து ஒரு திருப்தியான முறை ஆயிடுச்சு. அதை எப்படி சொன்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் கூப்பிட்ட நேரம் பதினொன்னு இருபத்தி நாலு. இந்த பதினொன்னுங்கிறது ஒன்னு ஒன்னு சூரியனுடைய ஆதிக்கம் அதிகம் உள்ளது. இருபத்தி நாலு அப்படிங்கிறது சுக்கிரனுடைய ஆதிக்கம் அதிகம் உள்ளது. ரெண்டு நாலு ஆறு. அதே போல சந்திரன் ராகு, சந்திரன் ராகு அந்த அடிப்படை ரெண்டு சந்திரன் நாலு ராகு. அப்போ இந்த ராகு கேதுவோட சேர்ந்து சந்திரன் இருக்கணும் அப்படிங்கிறத நான் முடிவு பண்ணிக்கிட்டேன். அது பின்பலம். அவர் கூப்பிட்டது செவ்வாய்க்கிழமை நாள். அப்போ அவர் கூப்பிட்டப்போ சந்திர ஓரை முடிஞ்சு சனி ஓரை தொடங்குற நேரமா இருந்தது. அப்போ பின்பலமா எடுத்துக்கிட்டு இந்த பதினொன்னுக்கு சூரியனை கனெக்ட் பண்ணி நீங்க சிம்மம் ராசி இல்லையா மேசம் ராசியா இருக்கணும், இல்லையா மேக்சிமம் ரெண்டு நாலு ஆறு வர்றதுனால சிம்மம் ராசி பூர நட்சத்திரமா தான் நீங்க இருக்கணும். அப்ப சிம்ம ராசி பூர நட்சத்திரமா அப்படின்னு கேட்டேன். ஆமா அப்படின்னாரு. அதே மாதிரி நீங்க கூப்பிட்ட நேரத்தை வச்சு அவர் என்கிட்ட கொஞ்சம் பொய் பேசியிருந்தார். அதாவது நான் டெய்லி கம்பெனி வேலைக்கு போறேன், இவ்வளவுதான் சம்பளம் அப்படின்னு. அப்ப அவர் கூப்பிட்ட நேரத்தை வச்சு அந்த நேரத்துடைய அதிபதியுடைய ஸ்தானங்களையும் வச்சு அந்த பாவகத்தை எடுத்து நாம் அவர்கிட்ட கேட்டப்போ, இல்ல சந்திரன் அங்க உங்களுக்கு வலுவா இருக்கிறார், ஒன்னா நீங்க வந்து விவசாயம் பண்றவரா இருக்கணும், இல்லை ஹோட்டல் பேக்கரி வச்சிருக்கக்கூடிய நபரா இருக்கணும் அப்படின்னு நம்ம சொன்னோம். அதையே அவர் ஏத்துக்கிட்டார். ஆமாங்க, நான் ஹோட்டலும் பேக்கரி வச்சிருக்கேன், விவசாயமும் இருக்கு அப்படின்னு சொன்னார். அப்போ இப்போ உங்களுடைய கேள்வி என்னன்னா, தொழிலில் வியாபாரம் குறைவாகி விட்டது, தொழிலில் வியாபாரம் குறைஞ்சிருக்குது. அதே மாதிரி உங்களுடைய தொழில் ஒரு தொழிலா இருக்காது. ஏன்னா அந்த இப்போ உங்களுக்கு நடக்கக்கூடிய திசை ராகு திசை சனி புத்தியா வருது. ஏன்னா அந்த ஃபுல்லா நாம நியூரோலஜி பிரகாரம் கூப்பிட்டா பதினொன்னு இருபத்தி நாலுங்கிறது எட்டு வரும், கடைசியில நாலு இருக்கு. அப்போ எட்டு நாலுங்கிறது ராகு திசை சனி புத்தி அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ இவர் பிறந்தது சுக்கிர திசை. அப்போ அந்த சுக்கிர திசை இருப்பு, கேது திசை, சந்திர திசை, செவ்வாய் திசை, ராகு திசை. அப்ப ராகு திசையில சனி புத்தி, ராகு ராசியை ஏழாம் பார்வையா பாக்குறாரு அவருக்கு. இப்படி சொன்னதுமே அவர் வேகமா, சரிங்க ஐயா, நீங்க என்னை பார்க்காமலே ராசி லக்னத்தை எல்லாம் சொல்லிட்டீங்க, அப்போ உங்களுக்கு நான் என்னுடைய ஜாதகத்தை கண்டிப்பாக அனுப்பிச்சு பார்க்கிறேன் அப்படின்னாரு. அதுக்கு முன்னாடி அவர் சொன்னார், எனக்கு இந்த ஜாதகம் பார்க்கறதுல எல்லாம் நம்பிக்கை இல்லைங்க, உங்களை பத்தி என் ஃப்ரெண்டு ஒருத்தர் உங்ககிட்ட பார்த்தேன்னு சொன்னா அப்படி அந்த அனுபவத்துல ஃப்ரெண்டு மேல இருக்கிற நம்பிக்கையில தான் உங்ககிட்ட நான் பாக்குறேன் அப்படின்னு, அது உங்களுடைய விருப்பம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். இந்த ஒரு ஜாதகருக்கு எப்படி சொல்லி ஜாதகம் தான் எல்லாம் அப்படிங்கிறத புரிய வச்சுங்கிறத தான் இப்போ உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்க போறேன். அப்போ இந்த ஜாதகருக்கு ராசியை ஜென்மமா எடுத்து ராசியில் சந்திரன் கேது. அப்ப இந்த ராசியில் சந்திரன் கேது, அந்த சந்திரன் கேதுக்கு ஐந்தில், ராசிக்கு ஐந்தில் குருவுடைய வீட்டில் சனி, அந்த குரு செவ்வாயுடைய வீட்டில். அப்போ அந்த குரு செவ்வாயுடைய வீட்டில், அப்போ அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது, அஞ்சு எட்டு ஒன்பது அந்த ஒரு அமைப்பு வர்றதுனால அவர் வந்து நீங்க உங்க அம்மாவுடைய அப்பா அம்மா வீட்டுல வளர்ந்தீங்களா, அதாவது அம்மாயி தாத்தா வீட்டுல வளர்ந்தீங்களா அப்படின்னு கேட்டேன். ஆமாங்க, கொஞ்ச நாள் அங்க இருந்து அங்க இருந்தா கொஞ்ச நாள் படிச்சேன் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் அதே இடத்தையும் இந்த ஐந்தாம் இடத்தையுமே வச்சுக்கிட்டு நீங்க உங்களுடைய அனுபவத்துல நிறைய தொழில் வகைகளில் முயற்சி பண்ணீங்களா, ஆரம்பத்துல உங்க தொழிலெல்லாம் மாத்துனீங்களா அப்படின்னு கேட்டோம். ஆமாங்க அப்படின்னாரு. அப்போ அவர் என்ன தொழில் பண்ணினார் அப்படிங்கிறதையும் கூட நாம சொன்னோம். லக்னத்தை வச்சு எங்க வளர்ந்தார் எங்க இருந்தார் அப்படின்னு சொல்ல, அம்மா அப்பாவை பிரிஞ்சிருந்தீங்களான்னு கேட்டோம். இப்ப மீண்டும் அம்மா அப்பாவோட சேர்ந்துட்டீங்களான்னு கேட்டோம். அதே மாதிரி இந்த லக்னத்துக்கு இரண்டாம் பாவகம், இரண்டாம் பாவாதிபதி, அதாவது ராசிக்கு இரண்டாம் பாவாதிபதி, ராசிக்கு இரண்டாம் பாவாதிபதி, ராசிக்கு இரண்டாம் பாவாதிபதி ராசிக்கு ஏழில் இருக்கிறார், ராசிக்கு ஏழில் இருக்கிறார், அங்கே ராகுவும் இருக்கிறார். ராசிக்கு இரண்டாம் பாவாதிபதி ராசிக்கு ஏழில் இருக்கிறார், கேதுவும் சந்திரன் கூட இருக்கிறார். அப்போ நீங்க நூல் மில்லுக்கு வேலைக்கு போனீங்களான்னு கேட்டேன். ஆரம்பத்துல நூல் மில்லுக்கு வேலைக்கு போனீங்களா அப்படின்னு கேட்டேன். ஆமாங்க, ஸ்பின்னிங் மில்லுக்கு நான் வேலைக்கு போயிட்டு இருந்தேன் அப்படின்னாரு. அதே மாதிரி அந்த நூல் மில் வேலையை இந்த ஒரு அஞ்சாறு வருஷமா தான் விட்டுட்டீங்களான்னு கேட்டேன். ஆமாங்க, ஒரு அஞ்சு வருஷம் ஆச்சு அப்படின்னாரு. அப்போ நான் அந்த பேக்கரி தொடங்கினது இப்போ நாலு நாலு வருஷம்தான் ஆச்சான்னு கேட்டேன். ஆமா, ஏன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, இந்த ஆறு வருஷத்துக்குள்ள கல்யாணம், அதாவது ஆறு ஆறு ஏழு எட்டு எட்டு ஒன்பது வருஷத்துக்குள்ள கல்யாணம் ஆயிருக்கணும். கல்யாணம் ஆகி நாலு வருஷம் இருந்துச்சு, நாலு வருஷம் முழுவதும் முடிஞ்சதுக்கு அப்புறம் தொழில் தொடங்கி இருக்கணும் சொந்தமா அப்படின்னு. ஆமாங்க, சொந்தமா தொடங்கினா அப்படின்னாரு. அப்போ ராசிக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ராசிக்கு ஆறு, ராசிக்கு ஆறு, ராசிக்கு எட்டு, ராசிக்கு ஆறு எட்டு, ஆறு குடைவன் பன்னெண்டிலும், ராசிக்கு ஆறு குடைவன் ஆறுக்கு பன்னெண்டிலும், ராசிக்கு எட்டு குடையவன், ராசிக்கு எட்டு குடையவன் காலபுருஷ தத்துவத்துக்கு எட்டுக்கு பந்தப்பட்டு இருக்கிறதுனால, சம்பந்தப்பட்டு இருக்கிறதுனால, ஆறு எட்டு பன்னெண்டு கூடிய ஒரு தொடர்பு வர்றதுனால நீங்க வட்டிக்கு விடுற தொழில் பண்ணுனீங்களா பார்ட்னரா அப்படின்னு கேட்டா ஆமானாரு. அதே போல ராசிக்கு பத்தில் சுக்கிரன் மாந்தி, ராசிக்கு பத்தில் சுக்கிரன் மாந்தி, அந்த மூணாம் இடம் மாந்தியோட இடம். இதுதான் கம்யூனிகேஷனு உண்டான இடம், டூ வீலருக்கு உண்டான இடம், எல்லாமே டூ வீலருக்கு உண்டான இடம், கம்யூனிகேஷனுக்கு உண்டான இடம், கொடுக்கல் வாங்கலுக்கு கையெழுத்து போடுறதுக்கு எல்லாத்துக்குமே உண்டான இடம். அவருக்கு சந்திரனுக்கு மூணாம் பாவகமா எடுத்து நீங்க கூட்டுவா, அதாவது கூட்டு, ஏன்னா ரெண்டு கூட ஏழுல கூட்டு கிரகமா நிற்கிறார் சனியுடைய வீட்டுல. அப்போ பார்ட்னரா பார்ட்னரா கன்சல்டிங் தொடங்கினீங்களா, கன்சல்டிங்ல வண்டிக்கு லோன் கொடுக்குற மாதிரி பண்ணீங்களா அப்படின்னு கேட்டோம். ஆமாங்க. இப்போ அந்த பார்ட்னர்ஷிப்லையும் பிரச்சனையான்னு கேட்டோம். ஆமா, அந்த பார்ட்னரை இருந்து பிரிச்சுட்டீங்க, பிரிச்சுக்கிங்க அப்படின்னு நம்ம சொன்னோம். அது எப்படிங்கிறதெல்லாம் அப்புறம் நான் உங்களுக்கு மீண்டும் சொல்றேன். இதுக்கு எப்படி பலன் சொன்னேன் அப்படிங்கிறத அவர் எப்படி ஒத்துக்கிட்டார் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி எட்டு வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் வச்சுங்களான்னு கேட்டேன். ஏன்னா சார் நமக்கு ரெண்டு குடையவர், ரெண்டு குடையவர் ஏழுல, ரெண்டு குடையவர் ஏழுல, அப்ப அந்த ஏழுக்கு ஏழுல ராகு இருக்கிறார், ராகுக்கு பன்னெண்டுல செவ்வாய் இருக்கிறார், அந்த செவ்வாய் உச்சமா இருக்கு. அப்ப அந்த செவ்வாய் செவ்வாய் திசை முடியும் ஓரத்தில் அவருக்கு திருமணம் நடந்திருக்க வேண்டும். அப்போ எட்டு ஒன்பது வருஷம் ஆச்சுங்களான்னா ஆமாங்க அப்படின்னாரு. அப்போ அதே ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ராசிக்கு அஞ்சுல சனி பலமா இருக்கிறார். அப்போ அந்த சனி அந்த ராசிக்கு பன்னெண்டுல இருக்கு. அப்போ உங்களுக்கு ஒரு குழந்தை மட்டும்தான் இருக்குதான்னு கேட்டேன். பெண் குழந்தையான்னு கேட்டேன். ஆமாண்ணார், ஒரே ஒரு குழந்தை பெண் குழந்தையான்னு. அப்போ இந்த ராசிக்கு ஐந்து ராசிக்குள்ளதான் ஒரு மனைவி ராசி வரணும்னு கணக்கு பண்ணி உங்க மனைவியுடைய ராசி விருச்சிக ராசியான்னு கேட்டோம். ஆமா அப்படின்னாரு.
அப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு சூழ்நிலையை வச்சு அவருடைய அமைப்பை எல்லாமே நம்ம சொல்லி அவருக்கு ஒரு பரிகாரம் சொல்லி கொடுத்தோம். அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, ராசிக்கு பத்து சுக்கிரன், ராசிக்கு பத்துல சுக்கிரன் மாந்தியை பிடிச்சிருக்க, சுக்கிரனை மாந்தியை பிடிச்சு அது கர்மா தீர்க்கக்கூடிய பாவகம்னு அர்த்தம். அந்த கர்மா தீர்ந்தா தான் அவருடைய தொழிலையோ இல்லை அவருக்கு வரக்கூடிய பணத்திலேயோ ஒரு முன்னேற்றம் வரும். அப்போ அந்த ராசிக்கு சுக்கிரன், ராசிக்கு பத்தில் சுக்கிரன் மாந்தியை பிடித்துள்ள காரணால் சுக்கிரன் தான் வந்து நம்ம வந்து சுக்கிரனை வந்து நிறைய தேவைகளுக்காக எடுத்துக்கலாம். சுக்கிரன் தான் வந்து வண்ணத்து பூச்சின்னு சொல்லுவோம். அப்போ சுக்கிரனை வண்ணத்து பூச்சின்னு சொல்றதுனால பட்டாம்பூச்சின்னு சொல்லுவோம். அப்போ சுத்திர சுக்கிரனுக்காக பட்டாம்பி அப்படிங்கிற ஒரு ஊரை எடுத்து பட்டாம்பி, அது பட்டாம்பிங்கிறது. அதே மாதிரி சந்திரன் கேது, அந்த சந்திரன் கேது ஏழாம் பார்வையாக புதன் ராகுவை பிடிப்பதால் அந்த புதன் ராகு அங்க நமக்கு வலுவா இருக்கணும். பெருமாளுடைய அமைப்புல வர மாதிரி வரணும். புதன் சனி பெருமாள்னு சொல்லுவோம். அப்ப பெருமாளுடைய அமைப்புல வரணும். அங்க ராகுவுடைய தன்மை வரணும். அது கும்ப வீடு. இந்த கும்ப வீடுங்கிறது நமக்கு வேற மொழி பேசக்கூடிய இடமா இருக்கணும். அப்போ அந்த கும்ப வீட்டுக்கு அதர் பாஷையை நம்ம கேரளாவிலேயே எடுத்து பட்டாம்பி, அது மூணாம் பாவகம், மூணாம் பாவகம் பத்தில் இருக்கிறதுனால மூணாம் பாவகம் பத்தில் இருப்பதால் அந்த பத்துக்கு பன்னெண்டுக்கு குரு இருப்பதாலும் தலை லக்னத்திலே குரு இருப்பதாலும் தலை குருவுக்காக தலை. அப்போ அந்த மூணாம் இடத்துக்கு திரி, திரிதலா, பட்டாம்பி திரிதலா. இந்த செவ்வாய் உச்சமா இருக்கிறதுனால செவ்வாய் தான் அவருக்கு எல்லாத்துக்குமே சூட்சமகாரகனா இந்த ஜாதகத்துல இருக்கிறது. அப்ப அந்த செ செவ்வாயை ஆக்டிவேட் பண்ணணும். அப்ப அந்த செவ்வாய் இருக்கக்கூடிய மகர வீடு நம்ம வந்து வராகி, அதாவது பன்னி கூடாரம்னு சொல்லக்கூடிய ஒரு கூடாரம். ஆறாம் இடம் சத்ரு ஜெயம், சத்ரு பாததா உபாதா ருணரோண ஸ்தானம்னு சொல்லுவோம். அந்த பாவகத்துக்கு இல்லாம பொதுவாக இந்த ஜாதகத்துக்கு சூட்சுமதாரி செவ்வாய். அப்ப அந்த செவ்வாயை ஆக்டிவேட் பண்ணணும். அந்த செவ்வாய் இருக்கக்கூடியது பன்னியல் கூடாரம்னு சொல்லக்கூடிய இடத்துல. அப்ப பன்னியூர், அப்போ பட்டாம்பி திரிதலா பன்னியூர். அதே குருவோட அமைப்புக்கு இரண்டாம் பாவகம் முகத்தை எடுத்துக்கிறோம். முகத்துக்கு ஆணித்தரம் குருவோட அமைப்புக்கும் நம்ம எடுத்துக்கிறது யானை, யானையுடைய அமைப்பு. குரு தான் யானை. யானை வரும் முன்னே, யானை வரும் பின்னே, மணி யோசை வரும் முன்னே. யானைக்கு குரு கேது ஐந்தாம் பாதகமா இருக்கிறதுனால ஆனக்கரா போஸ்ட். ஏன்னா கரைங்கிறது தான் நமக்கு ஐந்தாம் பாவமும் பன்னெண்டாம் பாவமும் கரை.
நம்ம கரையை தரக்கூடிய இடம். அந்த கரையை போக்கணும்னா ஆனக்கரா, ஆனக்கரா. அப்போ பட்டாம்பி திரிதலா பன்னியூர் ஆனக்கரா ஸ்ரீ வராகமூர்த்தி கஷேத்திரம், அதாவது பூமி தேவி வராகமூர்த்தி கஷேத்திரத்துக்கு போய் அந்த கோயில்ல போய் அங்க இருக்கக்கூடிய வழிபாட்டை நல்ல விதமா பண்ணுனா உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் தீர்ந்து உங்களுடைய வெளியில் இருக்கக்கூடிய பணம் கிடைக்கும் அப்படின்னு அவருக்கு நான் சொல்லியிருந்தேன். அப்போ அவரு அந்த விஷயத்த நம்பி அப்பவே ஒரு பத்து நாள்லயே நீங்க இவ்வளவு தூரம் சொன்னதுக்கு அப்புறம் அதை நான் லேட் பண்ணலன்னு அப்பவே வந்து நம்ம சொன்ன மாதிரி பரிகாரம் எல்லாம் பண்ணினாரு. அந்த கோயில்ல ஒரே ஒரு தடவை வந்துட்டு பண்ணினாரு. இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பண்ணின ஒரு வாரத்துல நடக்கலாம், ஒரு மாசத்துல நடக்கலாம், ஒரு வருஷத்துல கூட நடக்கலாம். அவருக்கு நம்ம சொன்ன உடனே அந்த நம்பிக்கை, முழு நம்பிக்கை இருந்து வந்து பண்ணினாரு. அப்போ பண்ணி ஒரு முப்பத்தி இரண்டாவது நாள் அவருக்கு வர வேண்டிய ஒரு பக்கம் ஒரு இருபது லட்சம் ரூபா பணம் அவருக்கு கிடைச்சிருச்சுங்க அப்படின்னு எனக்கு ஃபோன் பண்ணார். அந்த பட்டாம்பி பன்னியூர் ஸ்ரீ வராகமூர்த்தி கஷேத்திரம் பூமி தேவி கோவிலுக்கும் வந்தா பூமியோட அமைப்பு, அதாவது நம்ம பூமி விற்கணும், வாங்கணும், பிடிக்கணும், அந்த மாதிரி அமைப்பு, பூமினால நஷ்டம் வருது அதை நல்ல முறையை மாத்திக்கணுங்கிற அமைப்பும், அதே போல குடும்பத்தில் சண்டை பிரிந்தவர்கள் ஒன்று சேர்ற அமைப்பெல்லாம் இந்த பட்டாம்பி ஸ்ரீ வராகமூர்த்தி பூமி தேவி கோவில்ல இருக்கு அந்த சக்தி. அதை வந்து யாரு எந்த ராசிக்காரங்க எப்படி போய் கும்பிடணும் அப்படிங்கிற ஒரு வழிவகை இருக்கு. அப்போ அவருக்கு நம்ம சொல்லி கொடுத்தது சனிக்கிழமை புதன்கிழமை. ஏன்னா புதனை ராகு பிடித்திருக்கிறார், சனி ராசிக்கு ராசிக்கு ஐந்தாம் பாவகமாகவும் லக்னத்திற்கு ஒன்பதாம் பாவகமாகவும் வலுவா இருக்கிறார். அப்போ சனிக்கிழமை புதன்கிழமை வர சொல்லி ஒரு சனிக்கிழமை ஒரு புதன்கிழமை வந்தாரு ஒரே மாசத்துல. அதுக்கப்புறம் முப்பத்தி இரண்டாவது நாள் அவருக்கு கிடைக்க வேண்டிய இரண்டு பக்கம் பத்து பத்து லட்சம் ரூபாய் பணம் கிடைச்சிருச்சு. மூணாவது பக்கம் அப்புறம் கொஞ்ச நாள்ல தரேன்னு சொல்லி வாக்கும் கிடைச்சிருச்சுன்னு சொல்லி எனக்கு ஃபோன் பண்ணார். அதுக்கப்புறம் கொஞ்சம் கடன் அதில் வச்சு கட்டிட்டுங்களான்னு என்கிட்ட கேட்டாரு. அதெல்லாம் சொன்னோம். சில இடத்துக்குடைய அமைப்புக்கு கம்பி வேலி போட முடியாமல் இருந்ததுனால அதை போட்டாரு. அப்போ இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இந்த ஜாதகத்துல பார்த்து அவருடைய நின்ன பணம் கிடைக்கிறதுக்கு உண்டான வழியை அவர் ஜாதகத்துக்கு எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சு அந்த பவரை அவருக்கு ஆக்டிவேட் பண்ணி கொடுத்தோம். இதே மாதிரி எல்லா ஜாதகத்திலையுமே ஒவ்வொரு இடம் ஒளிஞ்சிருக்கும். அந்த இடத்த கண்டுபிடிக்கலாம். கண்டுபிடிச்சு அதுக்கு எவ்வளவு பலம் இருக்குதோ அந்த அளவுக்கு அந்த பலத்தோட அந்த இடத்துல போய் அணுகணும் அப்படின்னம்னா அந்த பலம் நமக்கு பவரா வேலை செய்யும், பலமா வேலை செய்யும். அந்த அமைப்பு உங்க ஜாதகத்திலையும் பார்க்கலாம். உங்களுக்கும் இந்த அமைப்பு தேவைப்பட்டால் என்னுடைய phone number eight five nine three nine seven zero two one four, eight five nine three nine seven zero two one four, Palakkad M R K Guru Jyothishalayam அப்படின்னு நீங்கள் யூடியூப்பில் அடிச்சீங்கனாலும் என்னோட வீடியோவெல்லாம் வரும், பதிவெல்லாம் வரும், பார்க்கலாம். என்னோட டிஸ்கிரிப்ஷன்லேயும் என்னுடைய நம்பர் இருக்குது. அதே போல் என்னுடைய நம்பரை நான் இப்போ எழுதியும் காமிக்கிறேன்.
என்னுடைய number eight five nine three nine seven zero two one four. இந்த போர்டில் எழுதின நம்பர் தான் என்னுடைய ஃபோன் நம்பர். என்னுடன் கா தொலைபேசியில் தொடர்பு கொண்டாலும் நான் ஜாதகம் பார்த்து பலன் சொல்லப்படும். நேரடியாக அலுவலகத்திற்கு வந்தாலும் ஜாதகம் பார்த்து பலன் சொல்லப்படும். என்னுடைய அளவு அலுவலகம் பாலக்காடு கொடும்புன்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கு. பாலக்காட்டில் இறங்குனா பாலக்காட்டுலேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் என்னுடைய ஆஃபீஸ்க்கு, அஞ்சு எட்டு கிலோமீட்டர் வீட்டுக்கு, அஞ்சு கிலோமீட்டர் ஆஃபீஸுக்கு. அப்போது நீங்கள் இந்த நம்பருக்கு அணுகி முன் அப்பாயின்மெண்ட் வாங்கி வந்து பார்க்கலாம். வணக்கம், வாழ்க வளமுடன்.